ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் என் எம் அமீன் தலைமையில் கொழும்பு மத்திய தபாலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாதிச நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி, அரசியல் பிரமுகர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். தேசிய ரீதியில் ஊடகத்துறைக்கு பங்களிப்பு செய்த பனிரண்டு பேர் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
ජාතික සමගිය පිළිබඳව අපිට
தேசிய நல்லிணக்கம் தொடர்பில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் கலாசாரங்களை பிரதிபலிக்கும் வகையில் பிள்ளைகளை ஒன்றிணைத்து பல்வேறு செயற்றிட்டங்களை முன்னெடுக்க முடியும்.
සිංහල දෙමළ මුස්ලිම් සංස්කෘතික අන්තර්ජාලය පෙන්නුම් කරන දරුවෝ වැඩපිළිවෙල අල්ලගන්න විවිධ වැඩසටහන් කරන්න පුළුවන්. නමුත් ජාතික සමගිය කියන එක තිබෙන්නේ ජනතාවගේ මනස තුල පෙළපදියම් වන ස්ථාවර අදහස් තුලයි.
எனினும் தேசிய நல்லிணக்கம் என்பது மக்களின் மனதில் காணப்பட வேண்டும். அரசியல் அதிகாரத்தை பெறும்போது களைப்பின்றி நாடளாவிய ரீதியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது கிராமங்களுக்கு சென்று மக்களின் பிரச்சினை தொடர்பில் கூறாமல் அதிகாரத்தை பெறும் இலகுவான வழிமுறை உள்ளது.
මේ මෙතන තිබෙන අනිත් අභියෝගය තමයි අපේ රටේ දේශපාලන බලය ලබා ගැනීමේදී ඇඟ මහන්සි කරන්නේ නැතුව, රට පුරා සංවිධාන ජාල ගොඩනගන්න නැතුව, ගමින් ගමට ගිහිලා ජනතාවට කරුණු කියන්නේ නැතුව බලය හුවමාරු කරගන්න පුළුවන් ලේසිම පාරක් තිබෙනවා ජාතීන් අතර විරසකය නිර්මාණය කිරීම තුළ.
இனங்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்படுத்துவதன் ஊடாக அதிகாரத்தை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். பொய்யை கூறி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டினை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்றியமை தொடர்பில் வரலாற்றில் பல உதாரணங்கள் உள்ளன. ஷாபிக்கு நடைபெற்ற விடயங்கள் உங்களுக்கு தெரியும். அவ்வாறான விடயங்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பது தொடர்பில் நீங்கள் அறிவீர்கள்.
තනි කරම බොරු, අවිද්‍යානුකූල තර්කයක් නැති කරුණු මත අපේ රටේ ජනතාව භේදමින්න කළා බලය ලබා ගන්න පුළුවන් කියන එක ඉතිහාසය ඕනතරම් ඔප්පු කරලා තියෙනවා.
எனினும் தேசிய நல்லிணக்கத்தை பாதுகாத்து நாட்டை அபிவிருத்தி செய்வதே முதலாவது முன்னெடுக்க வேண்டிய வேலை திட்டமாகும். அதற்கு முக்கியத்துவம் அளித்து செய்தி வெளியிடப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ශ්‍රී ජයවර්ධන විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය පීඨයේ කොතරම් ප්‍රමාණයකට වවලා දේශපාලන බලය ලබා ගන්න උපයෝග කරගන්න පුළුවන්ද කියන එක ඔබ හොඳට දන්නවා.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் புதிய தலைவராக எம் பி எம் ஃபைரோஸ் தெரிவு செய்யப்பட்டதுடன் புதிய செயலாளராக சம்ஸ் ஃபாஹிம் தெரிவு செய்யப்பட்டார்.